Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐஆர் பிலாச்ட்டர். ஸோ ஐஆர் பிளாஸ்டர்னா என்ன, இந்த ஐஆர் பிளாஸ்டரை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த ஸ்மார்ட் ஃபோனை கொண்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸை எப்படி நீங்கள் ரிமோட் மூலிமா கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி Tamil Tech கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்னி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஐஆர் பிலாச்ட்டர் அப்படின்னா என்னன்றதை சிம்பிளான வேர்ட்ஸில் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஐஆர் பிலாச்ட்டர் யூஸ் பண்ணி உங்களுடைய டிவியை வந்து டேரெக்டாகவே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த ஐஆர் பிளாஸ்டரில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐஆர் பிளாஸ்டரில் உங்களுக்கு ஒரு ரிசீவர் மற்றும் ரீட்ரான்ஸ்மிட்டர் ரெண்டுமே வந்து பொருத்திருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு இன்ஃப்ராரெட் சிக்னல்ஸை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணும், ப்ளஸ் அதே போல் ரிசீவ் பண்ணும். ஸோ இந்த ஐஆர் பிலாச்ட்டர் வந்து நீங்கள் எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில். ஆமாங்க, இப்போ வரக்கூடிய பலவிதமான ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இந்த ஐஆர் பிளாஸ்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐஆர் பிளாஸ்டரை நீங்கள் இருக்கா அப்படின்றது எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ரெட்மி த்ரீ எஸ் இருக்குது. ஸோ இந்த ரெட்மி த்ரீ எஸ்லேயும் உங்களுக்கு ஐஆர் பிலாச்ட்டர் கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுல ஒரு சீப்பஸ்ட் மாடலில் எனக்கு தெரிஞ்சு வந்திருக்கிற ஒரு மாடலில் ஐஆர் பிலாச்ட்டர் இருக்கிறது இந்த ஸ்மார்ட் ஃபோனில் தான். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு three point five mm jack, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சென்டரில் இருக்கிறது தான் ஐஆர் பிலாச்ட்டர். ஸோ இந்த ஐஆர் பிளாஸ்டருக்கு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கான்றது உங்கள் ஸ்பெக் ஷீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்இ ஒன் எஸ்ல கொடுத்துருக்காங்க Redmi Note three, Redmi Note three thirty two G B variant, அதே போல் Redmi three S Prime, Redmi three S, இதுக்கப்புறமாக இன்னும் ஒரு சில மாடல்லையும் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எப்படி ஐஆர் பிலாச்ட்டர் யூஸ் பண்ணி உங்களுடைய டிவி மற்றும் அந்த ரிமோட் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சாதனங்களையும் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஏசியாக இருக்கட்டும், உங்களுடைய டிடிஹெச்ஆக இருக்கட்டும், இது போல் வந்து பலவிதமான எலக்ட்ரானிக் சாதனங்கள் எதெல்லாமே வந்து நீங்கள் நார்மலாக வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ராரெட் ரிமோட் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அதே சேம் டைப்பை இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த ஐஆர் பிளாஸ்டரும் மற்றும் இதுக்கு உண்டான ஆப் மூலியமாக எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு டிவைஸ்லையும் ஒவ்வொரு ஆப் பேர் இருக்கும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ரெட்மி நோட் த்ரீயில் உங்களுக்கு மீ ரிமோட் அப்படின்ற ஒரு ஆப் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து நான் ஒரு டிவியை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிவியை தவிர இப்போ நீங்கள் வேறு ஏதாச்சும் டிவியை ஆட் பண்ணணும் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் பட்டன் இருக்குது. ஸோ இந்த ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மீ டிவி, மீ பாக்ஸ், அதே போல் இப்போ நம்ம டிவி ஆட் பண்ணியிருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு set of box, A C, fan, box, projector, camera, D V D player, so பல ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து டிவியை செலக்ட் பண்ணலாம். ஸோ டிவி அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ண உடனே ஒரு செட் ஆஃப் பிராண்டட் டிவிஸ் என்னென்னவோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு லிஸ்ட் ஆகும். ஸோ இதில் உங்களுடைய பிராண்ட் என்ன பிராண்டோ அந்த பர்டிகுலர் பிராண்டை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பர்டிகுலர் பிராண்டுக்கு என்ன ஐஆர் ஃப்ரீக்வன்சி இருக்கோ அந்த ஃப்ரீக்வன்சியில் உங்களுக்கு வந்து இந்த இந்த இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த is T V is on அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வந்து உங்கள் டிவி ஆனில் இருந்ததுன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோ கொடுங்க. ஸோ உங்கள் டிவி ஆனில் இருந்ததுன்னா ஆஃப் பண்ணும், அதே போல் ஆஃப் இருந்ததுன்னா ஆன் பண்ணுறதுக்கான இந்த பட்டன் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போ இந்த பவர் பட்டனை பார்த்தீங்கன்னா உங்கள் டிவியை நோக்கி, அதாவது வந்து நீங்கள் ரிமோட்டை வந்து உங்கள் டிவியை நோக்கி எப்படி வந்து ஆன் பண்ணுவீங்களோ அந்த யூஸ் பண்ணுறது போலவே இந்த பட்டனையும் வந்து டேரெக்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுடைய டிவி வந்து இந்த ரிமோட்டுக்கு ரெஸ்பான்ஸ் ஆகும். ஸோ அதே போல் வால்யூம் பட்டன்ஸ் மற்ற நம்பர்ஸும் வந்து ஒவ்வொரு ஆப்ஷன்ஸாக வந்து கேட்கும். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக ப்ரெஸ் பண்ண பண்ண உங்கள் டிவி வந்து ரியாக்ஷன் கொடுக்கும். ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிமோட் வந்து இது போல் டேரெக்டாக வந்து அது கிரியேட் பண்ணிக்கும். ஸோ இது வந்து டிஃபால்ட் ரிமோட். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன பட்டன்ஸ் வேணும், எது போல் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கீஸ் வேணுமோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் ரிமோட்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தடவை எந்தெந்த டிவிக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் டேரெக்டாக ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே இந்த ஆப் ஓப்பன் பண்ணி இந்த ரிமோட்டை டேரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஐஆர் பிளாஸ்டர்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த ஐஆர் பிளாஸ்டரை உங்கள் டிவி கூடயோ இல்லை அந்த டிவி போல் இருக்கக்கூடிய மற்ற சாதனங்கள் கூடயோ எப்படி வந்து ஒரு ரிமோட்டாக வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்றதையும் நீங்கள் கற்றுட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்களோ இல்லை இந்த வீடியோ போலவே உங்களுக்கு வேறு ஏதேனும் வீடியோக்கள் தேவை அப்படின்னா அது என்னன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இம்பார்ட்டண்டான வீடியோவுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.